வணக்கம் மக்களே, மத்திய அரசு இந்துஸ்தான் கார்பரேட் லிமிடெட்ல வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. தகுதி பற்றி வந்து டிப்ளமோ டிகிரி. கடைசி டேட் பார்த்தீங்கன்னா வந்து 21/7/2024. இந்த ஜாபோட டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ எப்படி அப்ளை பண்ணுறது பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ லிங்க் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன டைப்பு, வேகன்சி எவ்வளோ இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் என்ன எங்கே இருக்குது, அதுக்கப்புறம் எஜுகேஷன் எவ்வளோ தேவை, அதுக்கப்புறம் என்ன டேட்டில் ஸ்டார்ட் பண்ணாங்க, லாஸ்ட் டேட் எப்போ அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இன்னும் நீங்கள் கீழே போனீங்கன்னா இங்கே நிறைய ஜாப் வேகன்சிலாம் இருக்குது, அதையும் ரிலேட்டட் எழுதியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க, சேலரி எவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அப்படி நீங்கள் கீழே போனீங்கன்னா நம்ம அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ண முடிய லிங்க் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல பிடிஎஃப் கொடுத்துருக்காங்க, அது அப்ளிகேஷன் ஃபார்மாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த ஃபார்மெட்டில் வேணுமோ நீங்கள் அதை கிளிக் பண்ணி ஜஸ்ட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். எல்லாமே நம்ம மீடியா ஃபைலில் கொடுத்துருப்போம். அதனால நீங்கள் ஈஸியாகவே டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஜஸ்ட் டவுன்லோடான ஃபைலை ஓப்பன் பண்ணிக்காங்க. ஓப்பன் பண்ணிச்சுன்னா உங்களுக்கு இங்கே ஜாப் ரிலேட்டடான டீட்டெயில்ஸ் இவங்களும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. இதையும் ஒன் டைம் நீங்கள் ரீட் பண்ணி பாருங்க. மொத்தம் 7 பேஜஸ் இருக்குது. ஸோ இந்த 7 பேஜஸ் நீங்கள் வந்து ரீட் பண்ணி பார்த்தா உங்களுக்கு வந்து இங்கே எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத லாஸ்ட் பேஜ் அஞ்சாவது பேஜ் உங்களுக்கு எப்படி வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஒன் டைம் இதை விசிட் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும் இதை எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு. ஒருவேளை உங்களுக்கு இதில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு அவுட் அப்படின்னு சொல்லி அவங்க எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஒன் டைம் ரீட் பண்ணி பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்கள் ஷேர் பண்ணுங்க.